அறுபடை வீடுகளில் மிகவும் அழகாக வீற்றிருக்கக்கூடிய முருகன் அறுபடை வீடுகளில் மட்டுமல்ல, எல்லா தலங்களிலும் முருகன் மிகவும் அழகாக காட்சியளிக்கிறார். அந்த வகையில் காரமடையின் கிழக்கு நோக்கிய ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம வந்து தரிசித்தோமேயானால் கல்யாண சுப்பிரமணிய சுவாமியை நாம் அழகாக தரிசிக்கலாம். வள்ளி சமேதராக கல்யாண சுப்பிரமணிய சுவாமி அவரோடு சேர்ந்து பஞ்சதரு விநாயகர் கோயிலுக்கு வலப்பு இடப்பக்கத்திலே நீங்கள் சென்று பார்த்தீர்களானால் பஞ்சதரு விநாயகர் கோயிலினுடைய பின்பக்கத்திலே வந்து வைத்தீஸ்வர சுவாமியும் தையல் நாயகி அம்மனும் சமேதராக விளங்கக்கூடிய மிகவும் அழகான ஒரு புண்ணிய கஷேத்திரம் தான் இந்த குமரன் குன்று. குன்று என்று சொல்றவுடன் நாம் முருகப்பெருமானை நம் நினைவுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அந்த குன்றிலே இருக்கக்கூடிய இந்த கல்யாண சுப்பிரமணிய சுவாமி வரக்கூடிய இளைஞர்களுக்கும் பக்தர்களுக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய எத்தனையோ அன்பர்களுக்கும் திருமணம் நடத்தி வைத்துக் கொண்டு இன்றளவும் இருக்கிறார் என்று சொன்னால் உள்ளபடியாகவே கோயம்புத்தூர் மக்கள் எவ்வளவோ புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த ஆலயத்தில் வந்து தரிசித்து நாமும் பயன்பெறுவோமாக.